ஏய், யாரும் வாட்ஸ்அப்லேயே அனுப்பிச்சாதீங்க.
வாட்ஸ்அப்பில் உள்ளுக்குள்ளே அவேர்னஸ் கொடுக்குறேங்க.
இல்லை இல்லை, யாருக்கும் அனுப்பிச்சுவாங்க.
யாருக்கு சொல்ல வேண்டாம். ஆமா, முதல்ல
ஷோ.
அப்படியே அப்படியே நிக்குது அப்படியே.
ஆனால் இவர் செக்யூரிட்டி வேற லெவலுங்க பார்த்தது.
உண்மையை பாரு அவரை.
இங்கே இருக்கு பாரு.
அந்த பொட்டிக்கிட்ட பாரு, அந்த தலை
அதான் அதான்
இல்லை, இங்கே தான் இங்கே தான் நின்று பார்த்தாரு இல்லையா இந்த இடத்துல.
தலை நீட்டு பாரு.
ம் இல்லை, இப்போ இவர் இங்கே வரும்போது அது பெட்டிக்கு பின்னாடி இருந்திருக்கு.
அது வேற ஓடி விட்டாரு.
ம்
ரைட், இவர் போறாரா? அந்த பெட்டி இருக்கு பாரு ரைட் சைடுல,
இப்போ பெட்டி இல்லாமல் இருந்தால் இல்லாமல் இருந்திருந்தா என்ன ஆயிருக்காது?
இப்போ வரும் பாரு.
தலையெட்டி பார்த்துட்டு இருக்கும் பாரு.
ரைட் சைடு.
பெட்டி பெட்டியெல்லாம் வேண்டாம். அட்டாக் பண்ண நினச்சுன்னா அட்டாக் பண்ணிருக்கோம்.
இல்லைண்ணா, அதான் பெட்டி இல்லாமல் இருந்தால் ஓப்பனாக இருந்திருக்கும்.
இல்ல, அவர் அன்னைக்கு அதுல அவர் அட்டாக் பண்ற மூட்ல இல்ல. அது அது பாத்தீங்கன்னா டிஃபென்ஸ் டிஃபென்சிவாவே இருந்தது.
ம் இல்லாட்டி இப்படியே தாவி வந்திருக்கும்.
தப்பிச்சு போறதுக்கு அது மூடு.
ஆமா ஆமாங்க,
ஏன்னா அவர் அங்க போய் நின்று இருக்கும் போது இங்கிருந்து அவர் பார்த்துட்டே இருக்குது.
ம் வாட்ச் பண்ணி எஸ்கேப் ஆகுறதுக்கு
அது கடிக்கணும்னு நினைச்சிருந்தா பின்னாடி போய் கடிச்சிருவாங்க.
அடிக்கிறது நேரம் ஒரே ஒரே தாவு தான்.
அவர் அங்க எட்டி பார்த்துருக்கும் போதே தாவி.
அங்கே ஒரே ராவு ராவு இருக்கும்.
அவர் பின்னாடி பார்த்துட்டு இருக்கும்போது அப்படியே
தெரியுதா? தலை வரும் பாரு.
இல்லை, அது ஆக்சுவலி வேற.
இல்லடா, அந்த பாக்ஸ் இருக்குல்லடா.
இங்க இங்க இந்த ஏரியால வரும்.
பாரு பாரு, தெரியுது பாரு, தெரியுது.
இங்க இங்க இருக்கு பாரு.
எட்டி பார்த்து பாரு, பாக்குது பாத்தியா?
ஆ பாரு, பாக்குது பாரு, அவரே போய் பாக்குது.
அதான் சார், இப்போ இப்போ இவர் ஏதோ வேற ஏதோ நினைச்சிருப்பாரு சார். கரெக்டா அப்போ.
அவர்தான் அது. அவர் வேற இதுன்னு நினைக்கல. அவரு ஏதோ some
ஆ, அதான்.
அநேகமா சில்லி சிக்கன் சாப்பிடும்போது வந்து போயிருக்காங்க.
பூனை பெருசா ஏதோ அப்படின்னு நினைச்சு உள்ள எல்லாம் பாக்குறாரு பாருங்க.
ஆமாங்க, ஏன்னா அந்த அந்த கம்பிக்குள்ள போயிருக்காது இல்லைங்களா?
ஓ,
ம் அதுக்குள்ள போயிருக்காது கம்பிக்குள்ள.
ஏதோ உள்ள சத்தம் இருக்குதான்னு பார்க்குறேன். அப்படி
கடைசியில அவர் ரியலைஸ்
ம் உள்ள எல்லாம் சவுண்ட் ஏதோ உள்ள வருதான்னு பாக்குறாரு.
சவுண்ட் ஏதோ உள்ள வருதா, க்ளோஸ் ஆனங்காட்டி உள்ள யாராவது இருப்பாங்கன்னு பார்க்குறேன். அப்படி
இல்ல,
அவருக்கு
பாரு, இப்ப
ஃபர்ஸ்ட் ஆக்சுவலி
அவரு
பாரு
சிறுத்தைன்னு நினைக்கலைங்க.
சிறுத்தைன்னு தெரியல அவருக்கு.
இப்ப பாரு, இப்ப பாரு, இப்ப தெரியும்.
இப்ப பாரு,
இல்லைங்க.
ஓடுவது
இப்போ பாரு, இப்போ டென் ஃபார்ட்டி ஃபோரா
இங்க க்ளோஸா வரும்போது அது ஓடும்.
ஏதோ ரியலைஸ் பண்ணிட்டாரு ஏதோ இருக்குன்ட்டு.
ஆ.
பக்கத்தில் வரும்போது ஆ கரெக்டாக டென் ஃபார்ட்டி ஃபைவ்.
அவர் அப்படியே.
பார்த்துருப்பாரு.